Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம் இல்லையா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காலைல வந்து சென்செக்ஸை பற்றி வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? நேற்று ஒரு thousand two hundred points almost நெருக்கி வந்து சென்செக்ஸ் டவுனில் போயிடுச்சு. அதுக்கு ரீசன் வந்து டுவெண்ட்டி நைன் ஸ்டாக்ஸ் வந்து டவுனில் போயிடுச்சு, ஒரே ஒரு ஸ்டாக் மட்டும் தான் ப்ளஸில் இருந்துச்சு அப்படிங்கிறத பேசியிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு காலைல வீடியோ போடும்போது என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இன்றைக்கி காலைல எட்டரை மணிக்கு, I mean seven thirty seven forty five அந்த ரேஞ்சில் வீடியோ போட்டேன். இன்றைக்கி சென்செக்ஸை வந்து கம்பல்சரி ஒரு பூஸ்ட்டு ஃபுல் பேக் கொடுப்பாங்க. அதுவும் எழுநூற்றி ஒம்பது எழுபத்தி ஒம்பதாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு மேலே போகுதா இல்லையாங்கிறத அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடுவோம். ஒரு அறநூறு எழுநூறு.